இரு இரு, அப்படியே திருப்பி.
என்ன சொல்ல?
இரு இரு, அப்படியே திருப்பி.
என்ன சொல்ல? சொல்ல.
டைம் என்னடா?
12:57.
ரகு, நீ அது வரைக்கும் அப்படியே சும்மா ஒரு வீடியோ மட்டும் எடு.
ஏய் உருண்டா மெல்ட் ஆகி உருண்டா இருடா.
இந்த 3 நிமிஷத்துக்குடா. இது 58ஆ? 59 வந்தோன்னே சொல்லு. நான் இதை கொளுத்திட்டு அப்படியே நான் போகிறேன்.
முடிஞ்சு போச்சு. அமோகமா இருக்குப்பா.
ஓ, ஸ்டார்டிங்கே ராசியா இருக்கு ஹரிக்கு. நியூ இயர் அது.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
தீப்பெட்டி ஏதாச்சும் இருக்கான்னு பாரு.
ஐயோ, இதுகளும் சதி பண்ணுது.
ஏய், அப்படியே அணைச்சிக்க.
வச்சுட்டாங்கடா எல்லாரும்.
விடிஞ்சு போச்சு போங்க. நல்லா வச்சுங்க.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. ஆ?
என்ன பையன் சொல்லிட்டாங்க? நான் வெட்டுற கேக்கு.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே. கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா.
ஏய், அவங்கள்ட்ட தீப்பெட்டி கேளுடா.
ஏ அதெல்லாம் ஊத வேணாம்டா, அப்படியே வச்சு
நீங்க அதை பிரிங்க.
அப்படியே வெட்டுறா, ஊதலாம் பத்த மணிக்கு.
வெட்டுங்கடா, போதும்டா. டேய் அதான் வெடியை வெடிச்சிட்டீங்களாடா.
போதானமா? வாங்கடா வெட்டலாம்.
என்ன வா,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து new year. Hello friends, hi friends. இவன் தான் தேவா.
டான்ஸ் ஆட போகிறோம்.
யார் வாய் வைக்கிறீங்க? ஏய் இங்க வாங்கடா.
இந்தா இந்தா இந்தா, ஃபஸ்ட்டு கேமரா கூட்டிடுவோம். Happy new year.
வாங்க நீங்க. என்னடா அவன்? ஏய் இங்க வாடா.
முத ஊட்டணும், நீ திங்க கூடாது.
Happy new year.
Happy new year.
பெட்ராபிள்
இந்தா.
என்ன லைட்டு போட்டு வச்சிருக்க?
ஏய் இப்போ ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு பாத்தீங்களா இல்லையா?
போய் எடுக்கிறேன்னா எடு போ.
கரீம் தரேன்னா நான் போனேன்.
ம், ஆமாதான்.
அவ்வளோதான்
ஏய் வண்டியை எடுங்கடா.
வண்டிடா, வண்டி எடுங்களா?
அவ்வளோதான்.
இங்க
இருக்கும் கையிலேயே பட்டுருச்சு, இன்ஜுரி ஆயிடுச்சு.
எங்களும் கையில் பட்டுருச்சு.
என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இதுதான் ரீசன்,
மகேந்திரனுக்கு காணும்.
இது அடிச்சு வந்தது, அடிச்சு வந்தது.
இதுதான் ரீசன், இதுதான் ரீசன், இதுதான் ரீசன். வீடியோ எடுக்கலடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
மூணாவது டேக்கு ஃப்ரெண்ட்ஸ், வேற எதுவும் இல்லை.
இது வந்து மூணாவது take friends. New year celebration நல்லபடியாக முடிஞ்சு கேக் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து சாப்பிட போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம், ஹோட்டலில் தேடி போயிட்டுருக்கோம். Happy birthday.
ஓ காமெடி வேறயா தம்பி, நீ போப்பா போப்பா. காமெடி காமெடி வேற, நக்கல்.
என்னம்மா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ ஒரு வழியாக ஹோட்டலுக்கு வந்தாச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஹோட்டல்ஸ் இல்லை.
ஸ்பான்சரு தீபனும் சகல ரெண்டு பேரும் ஸ்பான்சரு.
சுவை பிரியாணிக்கு தான் வந்திருக்கோம். அப்படியே வந்துட்டோம் பாருங்கள். ஆமாம், ரெண்டு சகலைங்களும் ஸ்பான்சரு.
சகலைங்க ரெண்டு பேரும் ஸ்பான்சர். ஹரி என்ன ஹரி?
சகலைங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கிறவரும் இந்த கருப்பு சட்டையும் தான்.
சகலைங்க ரெண்டு பேரும்.
ஆமாம், ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன்.
கேக்கு தானே பாடுறோம் முதல்ல நீ பேசுற.
ஏய் இன்சூரன்ஸ் போட்டு இது பண்ணா எப்படிடா காருடா?
நான் இன்னும் ரெண்டு பரோட்டா கொண்டாந்துருக்கேங்க.
போட்டுருவான்.
கிரேவி ஆனியனும் கொண்டாந்துருக்கேன்.
ரொம்ப உயிரோட இருக்காடா, என்னடா
ஏய் இவங்க அப்பனுக்கு ஒன்று போட்டு விட்றா. 3 கோடி வரும்.
குடிக்கிற ஆளுக்கெல்லாம் எவ்வளவு பயங்கரமா இருக்கும் காசு. குடிக்கிற ஆளுக்கெல்லாம் பயங்கரமா வரும்.
ஏய் இரா, வரானான்னு ஃபோன் பண்றா தாயலிக்கு.
6 hours later.
Night சாப்பிட்டு 6 மணிக்கு போகலான்னு சொன்னான் கோயிலுக்கு. எத்தனை அடுத்து எத்தனை மணினா? 8 மணினா. சார் இங்க வாங்க சார். ஒன்றும் தெரியாத மாதிரி உள்ள போய் நிக்கிறது பாருங்க.
நேற்று நைட்டு நான்வெஜ் சாப்பிட்டோம். நியூ இயர் அன்னைக்கு வேற.
குடிச்சாச்சுல. நியூ இயர் அன்னைக்கு சாப்பிட்டாதான் ஓகே. போகணும்ல இப்ப கோயிலுக்கு, அதுவே இல்லையே. இவனுக்கு லேட் ஆகும். ஐயப்பன் கோயில் க்ரௌடா இருக்கும்.
ஐயப்பன் கோயில் க்ரௌடாக தான் இருக்கும் கேளு.
போயிட்டு வரலாம்ல, பொறுமையாக தானே போயிட்டு வர முடியும்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலை?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு போட்ட பிளான் வந்து இப்போ 11 மணிக்கு தான் எக்ஸிக்யூட் ஆகிருக்குது. கோயிலுக்கு போகிறோங்கிறது. கோயிலுக்கு போயிட்டு happy new year to all. அப்படியே நம்ம மொட்டையிலேருந்து போயிட்டு காவேரி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோயில் போகலான்னு பிளான் பண்ணோம் மக்களே. அது வந்து கேன்சல் ஆகிடுச்சு, ரொம்ப கும்பலாக இருக்கனால. அதனால் சிங்கப்பெருமாள் கோயில் வந்துட்டோம். சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. வாங்க, ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தன் வரணும்னா அதனால் வந்து வெயிட்டிங்கு. ஸோ அதனால் கோயில் அவுட்டரை சுற்றி ஒரு சின்ன கிளிப்பு.
இந்த கோயிலை பற்றின டீட்டெயில் சொல்லு.
இது வந்து பெருமாள் கோயிலுங்க. அவ்வளோதான் எனக்கு தெரியும். மற்றதை வந்து ரெக்கார்டிங்கில் பார்த்துக்கலாம்.
என்ன பெருமாள் அது சொல்லி தொலை உதவி.
சிங்கப்பெருமாள், சிங்கப்பெருமாளுங்க. ஃபேமஸ் ஆகணுமா வேணாமா? நவுந்துக்கோ அண்ணனுக்கு.
இப்போ நீ ஃபேமஸ் ஆயிட்டியா?
ஏய், ஐஸ்கிரீம் கடைக்கு வர சின்ன பையனுங்களுக்குலாம் தெரிஞ்சதுக்கு
தெரிஞ்சிருக்காதான். மார்க்கெட்டிங் பண்ணாமல் ப்ரொமோஷன் பண்ணாமல் ஃபேமஸ் ஆயிருக்கும்.
யங்ஸ்டர்லாம் பிடிச்சிட்டாரு.
ம் ஐயா
பையன் பிடிச்சிட்டான். அது மாதிரி தான்.
அது நாங்கள் சொல்லணும்டா அதை. நிறையா பூனை இருக்கும் போல இருக்குடா.
யாரை கூட்டிட்டு
வெயில் இல்லை, அதனால ஒன்றும் தெரியல.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கோயில் இருக்கிறது மோஸ்ட்லி திருச்சியில் பெருசாக யாருக்கும் தெரிஞ்சது இல்லைங்க.
ஏன்னா அவனுக்கு
நாங்கள் ஃபைனலாக Location அனுப்புகிறோம்.
அவனுக்கு என்னைக்கு தான் தெரியும்.
ஆமாம், எனக்குமே இதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ அதனால் வாங்க பார்த்துட்டு உங்களுக்கு லொக்கேஷன் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். சரி சரி, இதோ தீபன் வந்துட்டு இருக்கான். பக்கம் தானா?
இவனால தான் லேட் ஆச்சுன்னு சொல்கிறான்.
இதோ இவனால தாங்க லேட் இன்னைக்கு கோயிலுக்கு வந்தது.
அது மட்டும் இல்ல, 3 பேரோட சங்க கிடைச்சிருக்காரு. எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
ஹாய் மக்களே, ஒரு வழியாக சாமி தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சுச்சு. சிங்கப்பெருமாளை பக்கத்துலேயே போய் பார்த்தாச்சுங்க.
இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எங்களுடைய டிபி என்ற மணிமுத்து தான்.
தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சுச்சு. டிபி என்ற மணிமுத்து.
ஏன்னா அன்னைக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்காரு நியூ இயர்ன்றனால.
ஐயோ, இது இதெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணுவோம்டா. ஸோ அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இது நியூ இயர்
இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு தான், ஒமேகாவில் வந்து மேனேஜராக இருக்கிறாரு. இவர் அங்கே
ரைட்டு, ஆளை விட்ற குட்டையில போ.
ஓடுறவர் வந்து ஒமேகாவில் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கிறாரு.
கொஞ்சம் வாயம்.
கையில் பிடிச்சிருக்காரு பாருங்க ஒருத்தர் செல்ல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு தான் மொட்டை அடித்தார். ஸோ அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நியூ இயரை சிறப்பும் சீருமாக கொண்டாடும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அமுகு டுமுகள் அமால் டுமா. அமுகு டுமுகள் அமால் டுமா.